வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூரில் தனியார் பள்ளியில் ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் உயர் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழி தலைமை தாங்கினார். இதில் டாக்டர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பல துறை வல்லுநர்கள் பங்கேற்று உயர்கல்வி குறித்து கருத்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
ஏசியன் சாம்பியன்ஷிப் சிலம்பம் போட்டி விஜயவாடாவில் 17, 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதில் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் உள்ளிட்ட 8 நாடுகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்தியாவிலிருந்து பல மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இதில் வேலூர் அடுத்த மேல் மொனாவூர் பகுதியில் உள்ள எம் ஸ்டார் சிலம்பம் பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த 16 மாணவ மாணவிகள் 11 தங்கம், 9 வெள்ளி, 2 வெண்கலம் பெற்று தமிழகத்தில் முதல் அணியாக வெற்றி பெற்றனர். இதில் கார்த்திகா என்ற 14 வயது மாணவி 3 தங்கம், 1 வெள்ளி பெற்றுள்ளார். பதக்கங்களை பெற்ற மாணவ மாணவிகள் இன்று காட்பாடி ரயில் நிலையம் வந்தனர். அங்கு அவர்களை உறவினர்கள் மலர் தூவி வரவேற்றனர். இதில் கார்த்திகேயன் என்ற மாணவனின் பாட்டி தனது பேரன் சிலம்பம் போட்டியில் தங்கம் வென்றதை அடுத்து மாணவனுக்கு தங்க மோதிரம் அணிவித்து மகிழ்ச்சி பொங்க வரவேற்றார்.
இது வந்து நாங்கள் விஜயவாடாவுக்கு போய் கலந்துட்டு வந்ததுனால இங்கே வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வச்சிருக்கேன். எங்கள் எல்லா நாடுகள்லையும் வந்து கலந்துருக்காங்க. அதையும் நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து காட்பாடி வந்தவொடனே எல்லாம் எங்கள் மாலை மாதிரி எல்லாம் பண்ணி ரொம்ப பெருமை பண்ணாங்க. எங்கள் மாஸ்டர், எங்கள் அண்ணா எல்லாருமே ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. நன்றி.
நாங்கள் வந்து போன தடவை நேஷனல் இன்டர்நேஷ்னலாக முடிச்சுட்டு இப்போ விஜயவாடால ஏஷியன் சாம்பியன்ஷிப்புக்கு 3 டேஸ் போயிருந்தோம், 17, 18, 19. அதில் நாங்கள் எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு, சில்வர், பிரான்ஸ் எல்லாமே வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருவுக்கு, அண்ணா, அக்கா, எங்களை சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இது வந்து எங்களோட ஃபியூச்சருக்கும் நல்லா யூஸ் ஆகும். இப்போ வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன், காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம். எங்களை எல்லாரும் விஷ் பண்றாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
1500க்கும் மேற்பட்ட மாணவர்களை இலவசமாக சிலம்பம் பயிற்சி எடுத்து வருகிறேன். இதில் களரி, சிலம்பம், வேல்கம்பு, வால்கம்பு, வேல்வீச்சு ஆகிய பெண்களுக்கான தற்காப்பு கலைகளை இலவசமாக எடுத்து வரும் நிலையில் ஏசியன் சாம்பியன்ஷிப் அதுக்கு 16 மாணவர்கள் சென்று 11 தங்கம், 9 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை வென்று வேலூர் மாவட்டம் மற்றும் தமிழகத்தை பெருமை சேர்த்து வருகிறார்கள். இவர்கள் ஒலிம்பிக் போட்டியில் சிலம்பத்தை இணைப்பதற்கு கோரிக்கை வைக்கிறோம்.
புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான கடலூர் கீழ்ப்பாதியைச் சேர்ந்தவர் பாபு, வயது 29, தனியார் பஸ் கண்டக்டர். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமியை திருமணம் செய்வதாக கூறி பாபு சிறுமியை கடத்தி சென்று 2017ஆம் ஆண்டு பாலியல் தொல்லை அளித்துள்ளார்.
சிறுமியின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து பாபுவை கைது செய்தனர். வழக்கு விசாரணை புதுச்சேரி போக்சோ சிறப்பு கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. விசாரணை முடிந்த நிலையில் பாபுவுக்கு 20 ஆண்டுகள் சிறையும் ரூபாய் 4000 அபராதமும் விதித்து நீதிபதி சோபனா தீர்ப்பளித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்துக்கு ரூபாய் 4 லட்சம் நிவாரணம் வழங்கவும் அரசுக்கு கோர்ட் பரிந்துரைத்தது.